Grandma's Time Mallika Vijayakumar அன்பு வணக்கங்கள். நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுவேன். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து 2 அண்ணா, 2 அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கை, எல்லாரும் இருக்கா. நடுவில் நான் பிறந்தேன். அதனால் எனக்கு வந்து எல்லாருமே இருக்கா. நான் அதனால் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் பெற்றுக்க முடியறதில்ல. நம்மளே பெற்றுக்கல, அப்படி இருக்கும்போது நமக்கு குழந்தைகள் பெற்றுப்பாங்களா? அவள்லாம் 1 அல்லது 2, அதுக்கு மேலே பெற்றுக்கிறதே இல்லை. அதனால் உறவுகளும் என்ன உறவு அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்ல தெரியல. இப்போ எங்கள் வீட்டிலலாம் நாங்களாம் அந்த காலத்தில் இப்போ வந்து சித்தப்பா பையனா, பெரியப்பா பையனா, இல்லை சித்தி பையனா, பெரியம்மா பையனா, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதே மாதிரி அத்தை பசங்களை வந்து அத்தான், அத்தை பொண்ணை வந்து அத்தங்கார், அதே மாதிரி மாமா பொண்ணை வந்து அம்மங்கார், மாமா பையனை வந்து அம்மாஞ்சி, இப்படிலாம் உறவு சொல்லி கூப்பிடுவோம். அழகாக மாமா, மாமி, அத்தை, அத்திம்பேர் இப்படின்னு ஏகப்பட்ட உறவுகள் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன உறவுனே தெரியறதில்ல. ரெண்டாவது, அதாவது நம்மளாம் எந்த விழாவுக்கு போனாலும் குழந்தைகளை அழைச்சின்னு போவோம். அவளுக்கு தெரியும் இவாவா என்ன உறவு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போல்லாம் குழந்தைகளை யாரும் அழைச்சின்னு போகிறதில்ல. அழைச்சின்னு போகணுன்னு ஆசைப்பட்டால் கூட அந்த குழந்தைகளும் வர்றதுக்கு விரும்புறதில்லை. அப்படியே வந்தாலும் அவள் வந்து யாரோடையும் பேசுகிறதில்ல. அவள் ஒரு ஃபோனை கையில் வச்சுட்டு எப்போ பாரு ஃபோனை பார்த்துட்டு இருக்கா. எங்கேயாவது நம்ம போகணும் வரியா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட என்ன சொல்கிறாங்க? போம்மா, அவள் வீட்டில் எனக்கு யாரையுமே தெரியாது, நான் வந்து என்னம்மா பண்ணுறது, அதனால் நான் வரல, இப்படி ஒரு சாக்கு போக்கு சொல்கிறாங்க. இதனால் இந்த உறவுகள்லாம் விட்டு போகிறது. இந்த காரணத்தினால தான் சொல்கிறேன், நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த காலத்தில் நம்ம வந்து அழகாக எல்லாரையும், இப்போ எங்கள் மாமா பொண்ணுலாம் நான்லாம் அம்மங்கார் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். அத்தை பொண்ணுங்களை அத்தங்கார் கூப்பிடுவேன். அதே மாதிரி அத்தை பையனை அத்தான் அப்படின்னு சொல்லுவோம். மாமா பையனை அம்மாஞ்சி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இதே மாதிரி பெரியப்பா பையங்க அண்ணாமார்கள், சித்தப்பா பசங்க, இப்படி என்னென்ன இருக்காங்களோ எல்லாரையும் அழகாக உறவு சொல்லி கூப்பிடுவோம். அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம வீட்டுக்காரங்களே நிறைய பேர் இருந்தனால வெளியாட்கள்லாம் தேடி போக வேண்டிய அவசியமோ, அங்கே பார்ட்டிக்கு போகணும் இங்கே பார்ட்டிக்கு போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம சொந்தக்காரர்களை எல்லாரையும் கூப்பிட்டாலே போகிறோம். அதுவே ஒரு பெரிய பார்ட்டி கொடுத்த மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். வணக்கம்.